ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. என் அன்பு பிள்ளையே, உனக்காக ஒரு பெண் என்னிடத்தில் வேண்டுதல் வைத்திருக்கிறார். என் குழந்தையே, இது உன்னுடைய வாழ்க்கை சம்பந்தமான விஷயம் என்பதால் உடனடியாக நீ கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, நல்லதோ கெட்டதோ, நான் சொல்கின்ற அந்த பெண் நல்லவளோ கெட்டவளோ, எதுவாக இருந்தாலும் இன்று இந்த விஷயத்தை நீ கட்டாயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். அம்மா இத்தனை அவசரமாக உனக்கு ஒரு விஷயத்தை சேர்ப்பிக்கிறேன் என்றால் நிச்சயமாக அதில் இருக்கின்ற காரணத்தை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? என் குழந்தைக்கு பொதுவாக இன்று இருக்கின்றவர்கள் எல்லாம் தான் நன்றாக இருக்க வேண்டும், அதை மட்டுமே அவர்கள் நினைக்கின்றார்கள். தான் மட்டுமே சந்தோஷமாக இருக்க வேண்டும், தனக்கான சந்தோஷத்திற்காக தனக்கென்று மட்டுமே வேண்டுதல் வைப்பார்கள். அடுத்தவர்கள் நன்றாக இருக்கக்கூடாது, அவர்கள் வாழ்க்கை இப்படி ஆகிவிட வேண்டும், அப்படியாகிவிட வேண்டும் என்று வேண்டுதல் வைக்கின்றார்கள் என்றால் அது மற்றவர்களுக்காக வேண்டுதல் வைக்கிறார்கள் என்று அர்த்தம். இங்கே சுயநலம் கொண்ட இந்த மனிதர்கள் தனக்கென்று ஒன்று வருகிறது என்றால் மட்டும் அவர்கள் தனக்கான வேண்டுதல்களை சந்தோஷமாக வைக்கிறார்கள். அதுவே அடுத்தவர்களுக்கு வேண்டும் என்றால் உடனே அதை கெடுதலாகத்தான் செய்ய நினைக்கின்றார்கள். ஆனால் இன்று நான் உனக்கு கொடுக்க வந்திருக்கின்ற செய்தி, உனக்காக ஒருவர் வேண்டுதல் வைக்கிறார் என்றால் நிச்சயமாக அப்படி கெடுதல் நினைக்கதானே என்று நீ இப்பொழுது உறுதி செய்திருப்பாய். ஆனால் உண்மை என்னவென்றால், நான் சொல்கிறேன், உண்மையாகவே அந்த பெண் உன் வாழ்க்கையில் கெட்ட விஷயங்களை நடத்தத்தான் இது போன்ற வேண்டுதல்களை வைத்து கொண்டிருக்கிறாரா, அல்லது உன் வாழ்க்கையில் நல்லது நடக்க வேண்டும் என்று என் முன்னால் நின்று கொண்டிருக்கிறாரா என்று. என் குழந்தையே, இதை சொல்வதற்கு முன்பாக ஒரு விஷயத்தை நீ தெளிவாக புரிந்து கொள். ஒருவேளை நான் சொல்கின்ற அந்த உறவானது நீ நன்றாக இருக்க வேண்டும் என்று, உன் வாழ்க்கை நல்லபடியாக இருக்க வேண்டும் என்றோ என்னிடத்தில் வேண்டுதல் வைத்திருப்பார்கள். ஆனால் அது நல்ல விஷயம். அதே நேரத்தில் உன் வாழ்க்கையை அழிக்க வேண்டும் என்றோ, அல்லது இனிமேல் நீ இப்படி இருக்கக்கூடாது, உனக்கு கஷ்டங்கள் அதிகமாக வர வேண்டும் என்று வேண்டுதல் வைத்திருக்கிறார்கள் என்றால் நிச்சயமாக அவர்கள் உனக்கு வேண்டாதவர்கள். உன்னால் ஏதோ ஒரு வகையில் அவர்கள் காயமடைந்திருக்கிறார்கள் என்பதை தானே அது குறிக்கும்.
என் தங்கமே, இப்படிப்பட்ட இந்த சூழ்நிலையில் நீ ஒரு விஷயத்தை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? அது என்ன தெரியுமா? என் குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடந்து கொண்டிருக்கின்ற சில விஷயங்கள், சில அற்புதமான விஷயங்கள் எல்லாம் இன்று உன் கண் முன்னால் தெரிய போகின்றது. உன் வாழ்க்கையில் செய்கின்ற நல்ல விஷயங்களை சரி, கெட்ட விஷயங்களையும் சரி, யாருக்கும் தெரியாமல் மறைத்து விடலாம் என்று ஒரு நாளும் நினைக்காதே. என் பிள்ளையே, எந்த விஷயங்களாக இருந்தாலும் அது உண்மை என்றால் வெளியில் வந்துதானே ஆக வேண்டும். என் பிள்ளையே, உன்னுடைய வாழ்க்கையை பற்றி ஒருவர் என்னிடத்தில் வேண்டுதல் வைக்கிறார் என்றால் நிச்சயமாக அவர்கள் மனதில் உண்மை இருந்தால் மட்டும்தான் அதனை நான் நிறைவேற்றி கொடுப்பேன். இன்று நான் உனக்கு அதனை சொல்ல வந்ததற்கு காரணம் என்ன தெரியுமா? அவர்கள் மனதில் உண்மை இருக்கிறது, அவர்களின் மனதில் நேர்மை இருக்கிறது. அவர்கள் நீ நன்றாக இருக்க வேண்டும் என்று மனதார நினைக்கிறார்கள். அப்படியானால் என் பிள்ளையே, இந்த வாழ்க்கையில் நீ என்ன விஷயத்தை செய்திருப்பாய் என்று ஒரு நொடி சிந்தித்துப்பார். உனக்காக ஒருவர் வேண்டுதல் வைக்கின்ற அளவிற்கு யாருக்கேனும் எந்த உதவிகளையும் செய்திருக்கிறாயா என்று யோசித்துப்பார். சுயநலம் இல்லாமல் தன்னுடைய நலத்தை பற்றி கவலைப்படாமல் உன்னுடைய வாழ்க்கை நன்றாக இருக்க வேண்டும் என்று ஒருவர் என்னிடத்தில் வேண்டுதல் வைக்கிறார் என்றால் அவர்கள் எத்தகைய உயர்ந்த உள்ளத்தை கொண்டவர்களாக இருப்பார்கள் என்று ஒரு நொடி சிந்தித்துப்பார். என் பிள்ளையே, வாழ்க்கையில் கஷ்டங்கள் என்பது அத்தனை சுலபமாக உன்னை விட்டு விலகி விடுவது கிடையாது. எத்தனை முறை இந்த கஷ்டத்தில் எல்லாம் நீ தத்தளிக்கும் பொழுது உனக்கு உதவி செய்ய அந்த பெண்தான் இன்று உனக்காக என்னை தேடி வந்திருக்கின்றார். என் தங்கமே, யாரையும் அத்தனை சுலபமாக எல்லாம் மதிப்பிட்டு விட முடியாது. யார் எப்படி எந்த நேரத்தில் இருப்பார்கள் என்று எப்படி சுலபமாக உன்னால் கணிக்க முடியாதோ அதுபோலதான் வாழ்க்கையில் நடக்கின்ற சில விஷயங்களை உன்னால் எளிதாக கணித்துவிட முடியாது. அதில் அடங்கிய ஒரு விஷயம்தான் இன்று இந்த பெண்மணி உன் மீது வைத்திருக்கின்ற இந்த வேண்டுதல். இந்த பெண் என்ன நினைக்கிறாள் தெரியுமா? உன் மீது கொண்ட அக்கறை தனக்கு அதிகமாக இருப்பதாக உணர்த்த முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். உண்மையாகவே அன்பு கொண்டவர்கள் எப்பொழுதுமே தன்னுடைய பாசத்தை இன்னொருவர் உணர வேண்டும் என்று நினைப்பதில்லை. தான் கொடுப்பதை ஒரு நாளும் குறைத்து கொள்வதும் இல்லை. நீ புரிந்து கொள்ளவில்லை என்பதற்காக அவர்கள் ஒரு நாளும் பாசம் இல்லாதது போல நடந்து கொண்டதில்லை என்றுதான் உன் அம்மா நான் உன்னிடத்தில் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். என் குழந்தையே, எல்லா விதமான சூழ்நிலைகளிலும் எல்லா விதமான கஷ்டங்களிலும் உன்னோடே உடன் இருந்து உன்னை வழிநடத்தி இந்த வராகி இன்று ஒரு அம்மாவாக நிச்சயமாக உன் வாழ்க்கையில் பல நல்ல விஷயங்களை உனக்கு கொடுக்க வந்திருக்கின்றேன். நீ அடையாளம் காணப்போகின்ற பெண் உன்னுடைய வாழ்க்கையில் என்றுமே மறக்க முடியாத ஒரு பெண். நீ இந்த உலகத்தை விட்டு சென்றாலும் இவர்களை உன்னால் மறக்க முடியாது. எப்பொழுதுமே இவர்களின் நிழலாக தான் நீ வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் குழந்தையே, அந்த பெண் யார் தெரியுமா? அந்த பெண் தான் உன்னுடைய தாயானவள். என் குழந்தையே, ஒரு வாழ்க்கையில் ஒரு விஷயங்களை தெரியாமல் செய்வதற்கும் தெரிந்து செய்வதற்கும் அதிக வித்தியாசங்கள் இருக்கின்றது. ஒருவர் தெரியாமல் இந்த விஷயத்தை செய்கிறார் என்றால் நிச்சயமாக அது தவறு என்று செய்யும் பொழுது தெரிந்துவிடும். அப்படி தெரியும் பொழுது உடனே இதை விட்டு விலகி செல்ல வேண்டும். அப்படி இல்லாமல் என் தங்கமே, உன்னுடைய இந்த வாழ்க்கையில் ஒரு விஷயத்தை நடத்த வேண்டும் என்று உன் தாயானவள் என்னிடத்தில் வேண்டுதல் வைத்தால் அம்மா ஒருபொழுதும் உன்னிடத்தில் மறுத்தது கிடையாது. என் பிள்ளையே, அதுபோலதான் இன்றும் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான வேண்டுதலை வைத்து அந்த பெண்மணி வேறு யாரும் கிடையாது, உன்னுடைய அன்பு தாய். என் பிள்ளையே, அவர்கள் உன்னோடு எத்தனைதான் சண்டைகளிலும் சச்சரவுகளிலும் ஈடுபட்டாலும், எந்த அளவிற்கு தான் உன்னை காயப்படுத்தினாலும் ஒரு பொழுதுமே உன் வாழ்க்கையை விட்டு பிரிந்து நிற்க அவர்கள் எண்ணியது கிடையாது. அது மட்டும் அல்லாமல் நீ எத்தனை கஷ்டத்தில் இருந்தாலும் ஓடோடி வந்து உனக்கு பல உதவிகளை செய்திருக்கிறார்கள். இதுவெல்லாம் உன்னுடைய மனதிற்கு சிறு துளி அளவு கூட ஞாபகம் இல்லாமல் போய்விடுமா என்ன? என் தங்கமே, அத்தகைய அன்பு கொண்டவர், அந்த அளவிற்கு உன் வாழ்க்கையின் மீது அக்கறை கொண்டவர், அந்த அளவிற்கு உன்னுடைய மனதில் இருக்கின்ற சோகங்களை எல்லாம் போக்கி கொடுத்தவர். எத்தனையோ கஷ்டங்கள் வரும் பொழுதெல்லாம், எத்தனையோ வேதனைகள் வரும் பொழுதெல்லாம் உன் மனதிற்கான ஆறுதலை அவர்களிடத்தில் தேடி இருக்கின்றாய். அப்பேற்பட்ட அந்த பெண் யார் தெரியுமா? அது யாரும் இல்லை, உன்னை பெற்றெடுத்த அந்த தாய்தான். என் தங்கமே, பெற்றால்தான் குழந்தையா? பெறாமல் தூக்கி வளர்த்த பிள்ளைகளும் அவர்களின் பிள்ளைகள்தான். ஒரு தாயாக தான் அவர்கள் தன்னை உணர்ந்து இந்த வாழ்க்கையை உன்னோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை புரிந்து கொள். அதனால் உன்னுடைய வாழ்க்கை நல்லபடியாக இருக்க வேண்டும். மாற்றத்தை நீ அடைய வேண்டும். உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு எந்த பிரச்சனைகளும் இருந்துவிடக் கூடாது என்று நிச்சயமாக வேண்டிக் கொண்டார்கள். இனி உன் வாழ்க்கையில் கஷ்டங்கள் என்ற ஒன்று அதிகமாக இருக்காது. எல்லோருடைய மனநிலையிலும் நிச்சயமாக ஏதோ ஒரு வகையில் நல்ல மாற்றங்களை கொண்டு வரத்தான் உன் அம்மா நானும் பல முயற்சிகளை செய்து கொண்டிருக்கின்றேன். அப்படி இருக்கும் பொழுது என் பிள்ளையே, இந்த வாழ்க்கையில் நீ செய்ய நினைக்கின்ற விஷயங்களை எல்லாம் சரியாக செய்துவிட்டு உனக்கான வேண்டுதலை வைத்திருக்கின்ற உன் தாயானவளினுடைய எண்ணங்களை நீ பூர்த்தி செய். அவள் உன்னிடத்தில் கேட்பது எல்லாம் பொன்னும் பொருளோ கிடையாது. அவள் உன்னிடத்தில் வேண்டி நிற்பது எல்லாமே உன்னுடைய வாழ்க்கை சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்பது மட்டும்தான். நீ மன நிறைவோடு வாழ வேண்டும் என்பது மட்டும்தான். நீ நன்றாக இருந்தால் தானும் சந்தோஷமாக இருப்பேன் என்கின்ற வார்த்தையை சொல்வதுதான். இதையெல்லாம் புரிந்து கொண்டு என் பிள்ளை நீ சரியான வாழ்க்கையை வாழ வேண்டும். எந்த சூழ்நிலையிலும் உனக்காக இருக்கின்ற இந்த தாயானவளை நிச்சயமாக நீ விட்டு விடாதே. எப்பேற்பட்ட கஷ்டமாக இருந்தாலும் என் பிள்ளை நீ உன் மனதில் இருக்கின்ற எண்ணங்களை உன் தாயாக என்னை மதித்து என்னிடத்தில் எப்படி சொல்கின்றாயோ அதுபோலதான் உன் தாயிடமும் பகிர்ந்து கொள். எல்லாவற்றையும் புரிந்து கொள்கின்ற மனப்பக்குவம் உனக்கு தானாக வந்துவிடும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் முழுமையாக இருக்கும். என் தங்கமே, அதனால் நீ எதற்காகவும் கலங்காதே, எதை நினைத்தும் வருந்தாதே. நீ நல்லதையே நினைத்தால் உன் வாழ்வில் எல்லாம் உனக்கு நல்லதாக மட்டுமே நடக்கும். ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. பஞ்சமியின் நாயகியே போற்றி போற்றி. சிம்ம வாகினியே போற்றி போற்றி.